Welcome to Aroma Tamil media. நம்ம சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அத்தனை சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கி நாம் நம்மளோட சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான வெரி வெரி நைஸான ஒரு ஸ்டோரி பார்க்கலாம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகே. அதாவது ஒரு நாட்டு அரசர் தன்னுடைய படை வீரர்களை கூட்டிக்கிட்டு காட்டுக்கு வேட்டைக்கு போகிறாரு. அப்போ போய் வேட்டையாடிட்டு திரும்பி வரும்போது மன்னருக்கு ரொம்ப களைப்பாக இருக்குது. எங்கேயாவது சத்த ஓய்வு எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு அந்த வீரர்கள்ட்ட சொல்கிறாரு. வீரர்கள் உடனே சுத்தம் முத்தும் பார்க்குறாங்க. அழகான ஒரு மாமரம் நிறைய கனிகளோட நிற்கிது, நல்ல நிழல், செம்மையான காற்று. உடனே வீரர்கள் மன்னர்கிட்ட சொல்கிறாங்க, மன்னா அந்த மர நிழலில் நாம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. மன்னருக்கு அந்த மரத்தை பார்த்தோன்னே ரொம்பவே பிடிச்சி போச்சு. அந்த நிழலை போய் அந்த நிழலை உட்கார்ந்த உனைக்கும் ரொம்பவே அந்த காற்றுக்கும் அந்த நிழலுக்கும் இவர் வேட்டையாடிட்டு வந்த களைப்புக்கும் ரொம்ப சுகமாக இருக்குது. அப்போ வீரர்கள்ட்ட சொல்கிறாரு, கொஞ்ச நேரம் இந்த மரத்து நிழல்ல நான் தூங்குறேன், நீங்கள் பார்த்துக்கிறங்கன்னு சொல்கிறாங்க. வீரர்கள் உடனே, மன்னா நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு மன்னர் படுக்கிறாரு. ஒரு 10 நிமிஷம் இருக்கும். மன்னரோட தலையில் ஒரு சிறிய கல் விழுகுதுங்க. உடனே மன்னர் பதறி போய் எந்திரிக்கிறாரு. அப்படியே கீரெல்லாம் அப்படியே லைட்டாக ரத்தம் வருது. உடனே வீரர்கள்லாம் பதறி போய், ஐயோ மன்னா ரத்தம் வருது அப்படின்னு சொல்லும்போது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சின்னதாக தான் வலி இருக்குது, பாருங்க இந்த கல் எப்படி இங்கே வந்ததுன்னு அப்படின்னு அந்த மன்னர் வீரர்கள்ட்ட சொல்கிறாங்க. உடனே வீரர்கள் பார்க்குறாங்க, தூரமாக ஒரு பெண்மணி நிற்கிறாங்க. உடனே இந்த வீரர்களுக்கு கோபம் வந்துருச்சு. இந்த பெண்மணி தான் இந்த கல்லால் மன்னரை அடிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு போய் அந்த பெண்மணியை, ஏமா மன்னரை கல்லால் அடித்தா, வா மன்னர்கிட்ட வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. அந்த அம்மா பதறி போயிடுறாங்க. ஐயோடா, நான் மன்னரை கல்லால் அடிக்கலை, மரத்தில் இருக்கிற பழத்தை தான் கல்லால் அடித்தேன்.
அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எதுவாக இருந்தாலும் மன்னர்கிட்ட வந்து சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. உடனே அந்த அம்மாவும் வராங்க. மன்னர்கிட்ட கொண்டாந்து நிறுத்தப்படுறாங்க. மன்னர் உடனே அந்த அம்மாட்ட கேட்குறாங்க, ஏம்மா என் தலையில கல்லால் அடிச்சிங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அந்த அம்மா பதறி போய், ஐயோ மன்னா, என்ன மன்னிச்சிருங்க, நான் வந்து மன்னர் இங்கே இருக்கிறது தூரத்துலேருந்து பார்க்கும்போது எனக்கு தெரியலை, என்னோட குழந்தைங்க வந்து ரொம்ப பசியோடு இருக்காங்க, நான் இந்த காட்டில் விறகு வெட்டி கொண்டு போவேன், இந்த மரத்தில் உள்ள பழத்தை பார்த்தேன், இந்த பழத்தில் கொஞ்சம் கொண்டு போனால் பசங்க சாப்பிடுவாங்க அப்படின்றதுக்காக தான் நான் வந்து அந்த பழத்துக்கு கல்லெறிஞ்சனே தவிர மன்னர் இங்கே இருந்தது மன்னர் தலையில் விழுகுன்னு எனக்கு தெரியலை, என்னை மன்னிச்சிருங்க, எதுவாக இருந்தாலும் தவறு என்னோடது தான், நான் வந்து சரியாக கவனிக்காமல் கல்லால் அடித்தது தப்பு தான் அப்படின்னு அந்த அம்மா வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே இந்த மன்னர் வந்து, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நீ வேணும்னு என்னை கல்லாலே அடிக்கலை, உன்னோட குறி பழம், அதுவும் தன்னோட குழந்தைங்க ரொம்ப பசியாக இருக்காங்கன்னு சொன்னீங்க பாருங்க, நீங்கள் தவறே செய்யலை, பசங்களுக்காக தான் நீங்கள் பழம் பறிக்க கல் அடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் வந்து அந்த அம்மாவை மன்னிச்சு 2 பசுமாடு உடனே காவலாளிகள்கிட்ட சொல்கிறாரு, போய் எங்கே இருந்தாலும் 2 மாடு கண்ணுக்குட்டியோட வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அம்மாவை நிப்பாட்டி அந்த வீரர்கள் உடனே போய் 2 பால் மாடை ஓட்டிட்டு வராங்க கன்று குட்டிகளோட. இந்த அம்மாட்ட அந்த மாட்டை தானமாக கொடுக்குறாங்க. உன்னோட குழந்தைங்க வந்து பசியோடு இருக்குன்னு சொன்னீங்க இல்லைம்மா, இந்த மாட்டை கொண்டு போய் பால் விற்று பசங்களை காப்பாற்றிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் அவர் கையில் இருந்த பணம் ஒரு சிறு தொகை அந்த அம்மாவுக்கு தானமாக கொடுக்குறாங்க. ரொம்பவே அந்த அம்மா சந்தோஷப்பட்டு, ஓகே மன்னா, இந்த உதவியை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன், அதே நேரத்தில் தயவு செஞ்சு நான் செஞ்ச இந்த சிறு தவறை மனசில் வச்சுக்காதீங்க, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. உடனே அந்த மன்னர் சொல்கிறாரு, அம்மா இங்கே நீ ஒரு தவறும் செய்யலை, நீ வேணும்னு என்னை கல்லாலையும் அடிக்கலை, பசங்களுக்காக நீ பழம் பறிக்க கல் அடித்த, அது என் தலையில் விழுந்துருச்சு, அவ்வளவுதான், இதில் உங்கள் தவறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு அந்த அம்மாவை அனுப்பி விடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த அம்மா இந்த மன்னர் வந்து காவலாளிகள்கிட்ட வீட்டுக்கு போகலான்னு சொல்கிறாங்க. உடனே இந்த காவலாளிகள் கேட்குறாங்க, மன்னா, கல்லால் அடித்த பொண்ணையே நீங்கள் மன்னிச்சிருக்கிறீங்க, எப்படி மன்னா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மன்னர் சொல்கிறாரு, பழத்தை கொடுக்குற மரமே கல்லால் அடிக்கிறவங்களுக்கு பழத்தை கொடுக்குது. நாம் சாதாரண மனுஷங்க, நமக்கு மன்னிக்கிற குணம் வேணும். எது நல்லது எது கெட்டதுன்னு பிரித்து பார்க்குற ஆறு அறிவு உள்ள மனிதர்கள். ஒரு மரம் தன்னை கல்லால் அடிக்கிறவங்களுக்கே பழத்தை கொடுக்கும்போது ஆறு அறிவு உள்ள நம்ம மனிதர்கள் தெரியாமல் செஞ்ச தவற தாராளமாக மன்னிக்கலாம். அதைத்தான் நான் செஞ்சேன், இங்கே பெருசாக நான் எதுவும் செய்யலைன்னு சொல்கிறாங்க. உடனே அந்த காவலர்கள், படை வீரர்கள் அவர்களோட முகத்தில் வந்து ரொம்பவே சந்தோஷம். மன்னரோட பெருந்தன்மையை நினச்சி பூரிப்படைகிறாங்க. அதாவது யார் ஒருவர் தெரியாமல் செய்த தவற நாம் பெருந்தன்மையோடு மன்னிக்கணும். அதுதான் மனிதாபிமானம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? கதை பிடிச்சிருந்துச்சா? Okay, bye.